ஹே கேஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் மறக்காம அழுத்திடுங்க. ஸோ Bigg Boss Season 7 வந்து அந்த மணி பேக்ஸ் வந்து யார் எடுப்பாங்க அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருந்துட்டு இருந்துச்சு. பூர்ணிமா ரவி தான் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ 16 லட்ச ரூபா வந்து மணி பேக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்த உடனே வந்து பூர்ணிமா ரவியோட ஃபேமிலி வந்து நல்ல வரவேற்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மேலதாளம் வச்சு வெடிலாம் வெடித்து வந்து வேறு லெவலில் வந்து செலிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் கிடையாது, 16 லட்ச ரூபா வந்ததாலேயே ஒன்றுமே தெரியல, நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஃபேன்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து அவங்கள வந்து வரவேற்று வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களையுமே வந்து எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே வந்து பூர்ணிமா ரவி வந்து இந்த ஒரு முடிவு எடுத்தது வந்து அவங்களுடைய ஒரு அறிவாளித்தனம் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பாக உள்ளே இருந்தால் ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இப்போ 16 லட்ச ரூபா வந்து கிடச்சிருக்கு. மற்ற மீதி இருக்க யாருக்குமே வந்து இந்த அளவுக்கு வந்து அறிவு கிடையாது அப்படின்னு வந்து பூர்ணிமா ரவியோட ஃபேன்ஸ் வந்து பூர்ணிமா ரவிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.